Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் வச்சுருக்கேன், பச்சரிசி ஒன்றரை டம்ளர். ரெண்டையும் நம்ம இப்போ ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நம்ம அலசிட்டு ஊற வச்சு அரைச்சிக்கலாம் கிரைண்டரில். அரைச்ச பிறகு நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் உளுந்து வெந்தயம் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாசிப்பயிறு பச்சரிசியும் ஆறு மணி நேரம் ஆச்சு ஊறிக்கிச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு மாவு எடுத்துகிட்டு பிறகு காட்டலாம். இதில் நம்ம ரெண்டு விதமான உணவு செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாசிப்பருப்பும் பச்சை அரிசியும் அரைச்சி வச்சுருந்தோம். நான் பாதி மாவு எடுத்து இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை மாதிரி உருண்டை செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த தண்ணியாக கரைச்சி இதை ஊற்றிக்கலாம் மாவு. இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நல்லா நம்ம இந்த மாவை நல்லா வதக்கி எடுத்து தண்ணி வத்துற மாதிரி நல்லா சுருண்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஆற வச்சு உருண்டை சின்ன சின்னதாக பண்ணி இட்லி செட்டிலாக வச்சுக்கலாம். நான் பாதி முக்கால் வெந்துருச்சு, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி பானில் தண்ணி வச்சுருக்கோம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சாறு உருண்டைக்கு மாவு இருக்குது, அதையும் பிடிச்சிக்கலாம். சின்ன சின்னதாக எடுத்து இப்படி கையில் உருட்டுனீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். கையில் ஒட்டினா கூட கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டு தண்ணி தொட்டு கூட செய்யலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் செஞ்சுக்கலாம். மூடிக்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருண்டையை வெந்துருச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்கள். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக. ஃப்ரெண்ட்ஸ், வாணல் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து விட்டுருக்கோம். இப்போ வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக மிளகாத்தூள், இட்லி பொடி ஒரு ஸ்பூன், இது முருங்கைக்கீரை இட்லி பொடி, உப்பெல்லாம் நம்ம போட்டுக்கிறதே போதும், இதே அளவுக்கு இருந்துக்கலாம்.
நம்மளோட மாலை நேர உணவு சிற்றுண்டி ஈவினிங் காலையிலையும் கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, டிஃபனாகவும் செய்யலாம். நல்லா சுகர் உள்ளவங்க இதை சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஸ்கூல் விட்டு வரும்போது பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ப பாசிப்பருப்பு பச்சரிசி வச்சு செஞ்சுருக்கேன். வெறும் பச்சரிசிலையும் செய்யலாம். வெறும் பாசிப்பருப்பில் கொஞ்சம் அரிசி கலந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா குழ குழன்னு வரும். இவ்வளோதான் நம்மளோட டேஸ்டியான சத்தான நீர் உருண்டை, பாசிப்பருப்பு நீர் உருண்டை, கார கொழுக்கட்டை, இப்படி எது வேணாலும் சொல்லிக்கலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். அந்த சூட்லேயே சரியாயிடும் தேங்காய். தேங்காய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. வாங்க சாப்பிட்டுக்கலாம். பாசிப்பருப்பு கார கொழுக்கட்டை தக்காளி தொக்குடன் சாப்பிட வாங்க எல்லோரும். என்னோடய சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிரும் பாசி பச்சரிசியும் வச்சு நம்ம தோசைக்கு அரைச்சி வச்சோம். பாதி மாவு எடுத்து நம்ம கார கொழுக்கட்டை செஞ்சிட்டோம். இப்போ பாதி மாவு இருக்குது. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப சத்தான தோசை இது. ஆந்திராவில் பெசரட்டுன்னுவாங்க, நம்ம ஊரில் பாசிப்பயிறு தோசை. புரோட்டீன் நிறைஞ்சது, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் எப்பயாவது வாரத்தில் ஒரு நாள், ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கூட இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு நீங்கள் ஊற வச்சு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அரைச்சிட்டு, ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்ச பிறகு அரைங்க. இப்போ தான் பயிர் நல்லா ஊறும். இப்போ தோசை வெந்துக்குச்சு, திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வரும் தோசை, சாஃப்டாகவும் இருக்கும். மொறு மொறுன்னு சுடலாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். பொட்டுக்கடல தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஒரு அரை வெங்காயம் வச்சு அரைச்சிருக்கேன். இது டேஸ்ட்டாக இருக்குது. நான் தாளிக்கலை. இந்த தோசையோட மேலே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம், இட்லி பொடி கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசாலா தடவிக்கலாம். இந்த மாதிரி பல விதமாக நம்ம செஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்தான தோசை.